அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஓரிரு நாட்களாக நான் வெளிமாநில சுற்றுப்பயணத்தில் இருக்கிறேன். மராட்டிய மாநிலத்தில் அவுரங்காபாத் என்னும் இடத்தில் தந்தை பெரியாரின் திருவுருவச் சிலை திறப்பு விழா நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக நான் சென்றிருந்தேன். பல்வேறு இயக்கங்களின் தலைவர்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருகை தந்தார்கள். அந்நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு பெங்களூர் வந்திருக்கிறேன். பெங்களூரிலிருந்து முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமான ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். அக்டோபர் 2 நாம் திட்டமிட்டபடி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டை ஒட்டி தமிழகம் தழுவிய அளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் மகளிரை அணிதிரட்டுவதும் உடனடியாக நாம் செய்ய வேண்டிய பணிகளாகும். அதற்காக மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு அறிவிக்கப்பட உள்ளது. ஒருங்கிணைந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைமையிடத்திலிருந்து மேலிடத்திலிருந்து ஒரு பொறுப்பாளர், மகளிர் விடுதலை இயக்கத்திலிருந்து ஒரு பொறுப்பாளர் மற்றும் தொடர்புடைய அந்த மாவட்ட செயலாளர்கள் இந்த ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி அருகே நாம் நடத்தவிருக்கிற இந்த மாநாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடாக உள்ளது. வெல்லும் ஜனநாயக மாநாடு எப்படி தேசத்தின் கவனத்தை ஈர்த்ததோ அதை போல இந்த மாநாட்டின் கருப்பொருள் அனைத்து தரப்பாரின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடியதாகும். மிகவும் சவாலான ஒரு மாநாடு. இதனை வெற்றிகரமாக நாம் நடத்தியாக வேண்டும். ஆகவே இன்று நான் மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் யார் யார் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்பதை அறிவிக்க இருக்கிறேன். அதற்கு தோழர்கள் முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும்.
ஒரு ஒருங்கிணைந்த மாவட்டம் 2 மாவட்ட செயலாளர்கள் அல்லது 3 மாவட்ட செயலாளர்கள் கொண்ட ஒரு குழுவாக பிரிக்கப்படும். அதன் பின்னர் அங்கே உள்ள பொறுப்பாளர்களை ஒருங்கிணைத்து அவர்கள் களப்பணியாற்றுவதற்கான குழுக்களை அமைப்பார்கள். நாட்கள் மிகவும் குறைவாகவே உள்ளன. இதற்கிடையில் நான் 6 நாள் சுற்றுப்பயணம் இந்த மாநாடு தொடர்பாக மேற்கொள்ள இருக்கிறேன். மண்டல வாரியாக உங்களை சந்திக்க இருக்கிறேன். 10ஆம் தேதி விழுப்புரம், 11ஆம் தேதி வேலூர், 12ஆம் தேதி கள்ளக்குறிச்சி பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பது என்று 3 நாள் தொடர்ந்து பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன். அதன் பின்னர் கோவையில் ஒரு நாள், மதுரையில் ஒரு நாள், திருச்சியில் ஒரு நாள் என 3 நாள் பயணம். 17ஆம் தேதி கோவையிலும், 19ஆம் தேதி மதுரையிலும், 21ஆம் தேதி திருச்சியிலும் மக்களை சந்திக்க இருக்கிறேன். அதாவது இயக்கத் தோழர்களை, முன்னணி பொறுப்பாளர்களை அரங்க கூட்டங்களில் சந்திக்க இருக்கிறேன். இந்த மாநாட்டை ஏன் நடத்துகிறோம்? தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை ஏன் வலியுறுத்துகிறோம்? போதைப் பொருள்களும் மதுவும் எந்த அளவுக்கு உழைக்கும் வர்க்கத்தை பாழ்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பது குறித்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த 6 நாள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறேன். எனவே இந்த பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும். அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நீங்கள் நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறவிருக்கிற மாநாட்டை மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் வழக்கம் போல உண்மைக்கு மாறான தகவல்களை அருந்ததியர் சமூகத்திற்கு உள்ஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். அது என் கவனத்திற்கு வந்தது. உச்ச நீதிமன்றத்தில் நாம் தாக்கல் செய்திருக்கிற பெட்டிஷன் மனு என்பது சீராய்வு மனு அல்லது மீளாய்வு மனு என்று நாம் தமிழிலே சொல்லுகிறோம். அதை ஆங்கிலத்திலே ரிவ்யூ பெட்டிஷன் என்று சொல்லுகிறார்கள். ரிவ்யூ பெட்டிஷன் என்பது சொல்லப்பட்டிருக்கிற தீர்ப்பில் நமக்கு ஏற்பட்டுள்ள ஐயங்கள் தொடர்பாக நாம் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களாகும். சில கோரிக்கைகளை அதிலே நாம் வைக்கிறோம். இது அப்பீல் அல்ல. அப்பீல் என்பது மேல்முறையீடு. ஒட்டுமொத்தமாக இந்த தீர்ப்பை எதிர்த்து இதைவிட கூடுதலான நீதிபதிகள் இடம்பெறக்கூடிய பெஞ்ச் அந்த அமர்விலே இதை விசாரிக்க வேண்டும் என்று கோருவது அப்பீல். அதாவது இப்போது உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிற தீர்ப்பு 7 நீதிபதிகளை கொண்ட அமர்வு, அதை 7 ஜட்ஜஸ் பெஞ்ச் என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே அருண் மிஸ்ரா தலைமையில் இருந்த அமர்வு 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு. அது 7 நீதிபதிகளை கொண்ட லார்ஜர் பெஞ்ச் என்கிற ஒரு அமர்விலே பஞ்சாப் மாநிலம் தொடுத்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த வழக்கோடு தான் ஹரியானா வழக்கு, ஆந்திரா வழக்கு, தமிழ்நாட்டிலிருந்து தொடுக்கப்பட்ட வழக்கும் இணைத்துக் கொள்ளப்பட்டது. அது தொடர்பான தீர்ப்பு 7 நீதிபதிகளை கொண்ட இந்த அமர்வு வழங்கியது. நாம் அருண் மிஸ்ரா தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வழங்கிய தீர்ப்பை உள்ஒதுக்கீடு செல்லும் என்கிற அந்த தீர்ப்பை அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீடு குறித்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டிய போதும், கூட்டுவதற்கு முன்பும் கூட்டிய போதும் அருந்ததியர் சமூகத்திற்கான உள்ஒதுக்கீடு குறித்து அன்றைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடம் ஆதரவை நல்கினோம், ஒத்துழைப்பை நல்கினோம். அண்மையில் கூட புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த தலைவர் திருமாவளவன் அன்றைக்கு ஆதரித்ததால் தான் இது சட்டமாகவே ஆனது என்று என்னை கண்டித்ததை நீங்கள் தொலைக்காட்சிகளில் பார்த்திருக்க முடியும். ஆகவே நாம் ஆதரிக்கவில்லை என்று ஆரம்பத்திலிருந்து நமக்கு எதிரான அவதூறுகளை சிலர் திட்டமிட்டு ஒரு சிலர் பரப்பி வந்தனர், பரப்பி வருகின்றனர். புத்தகமாகவும் தப்பு தப்பாக ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை அள்ளி இறைத்து வெளியிட்டார்கள். அப்போதே ஜூனியர் விகடன் இதழில் நம்முடைய கருத்தை திரித்து தவறாக பதிவு செய்திருந்ததை தம்பி வே. கனியமுதன் அண்மையிலே எனக்கு நினைவூட்டினார். அருந்ததியர் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், அதை உள்ஒதுக்கீடு என்று சொல்லுவது அந்த சொல்லாடல் பொருத்தமானதில்லை என்று நான் சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு சமூகமும் தனித்தனி சமூகமாகத்தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் யதார்த்தமான உண்மை. கட்டமைப்பு நிர்வாகத்தின் வசதிக்காகவும் இந்த சமூகங்கள் ஒன்றிணைந்து ஓர் அணியில் திரண்டு ஒரே சக்தியாக வலுப்பெற வேண்டும் என்பதற்காகவும் அன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்தியா முழுவதும் உள்ள எல்லா சமூகத்தினரையும் பாகுபாட்டுக்குள்ளாகி இருக்கிற பூர்வீக குடிகள் அனைவரையும் ஷெட்யூல் காஸ்ட் என்கிற பெயரிலே ஒருங்கிணைத்திருக்கிறார். ஆனால் ஒவ்வொன்றும் தனித்தனி சமூகம்தான். மகார் சமூகமும் எஸ்சி தான், தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதிதிராவிடர் சமூகமும் எஸ்சி தான். ஆனால் இரண்டும் ஒன்றல்ல, தனித்தனி சமூகம்தான். இந்த பொருளில் நான் சொல்லியிருந்தேன். ஆகவே இதை உள்ஒதுக்கீடு என்று சொல்வதற்கு பதிலாக தனி ஒதுக்கீடு என்றே சொல்லலாம் என்ற கருத்தை நான் அப்போது வெளியிட்டிருந்தேன். அதை திரித்து உள்ஒதுக்கீடு வேண்டாம் என்கிறார் திருமாவளவன் என்று செய்தியை அவர்கள் பதிவு செய்துவிட்டார்கள்.
Live live லைவ்ல போயின்னு இருக்கு. Live live.
அப்போது ஊடகம் தவறாக பதிவு செய்ததை பிடித்துக் கொண்டு நாம் உள்ஒதுக்கீட்டை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம் என்று இன்றைக்கும் சிலர் கூச்சல் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். உண்மையாக எதிர்ப்பவர்களை விட்டுவிட்டார்கள். ஒரு வார்த்தை கூட அவர்கள் பற்றி அவர்கள் பேசுவதில்லை. ஏனோ ஆதரிக்கிற நம்மை மீண்டும் மீண்டும் கடுமையாக விமர்சிக்கிறார்கள். அதற்கு பொருள் விளங்கவில்லை. நாம் ஆதரித்தோம், அது சட்டமானது. 15 ஆண்டுகளாக அது நடைமுறையில் இருக்கிறது. அதற்கு பிறகு அருண் மிஸ்ரா தலைமையிலான உச்சநீதிமன்ற தீர்ப்பில் உள்ஒதுக்கீடு செல்லும் என்று அறிவித்த போதும் வரவேற்றோம், ஆதரித்தோம். இப்போது நாம் இந்த 7 நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பை எதிர்ப்பதற்கு பல காரணங்கள் ஏற்கனவே விளக்கப்பட்டுள்ளன. அது அருந்ததியர் சமூகத்தின் உள்ளொதுக்கீட்டை பொருத்தி பார்த்து புதிய விளக்கங்களை சொல்லுகிறார்கள். மாயாவதி அம்மையார் இந்த தீர்ப்பை எதிர்க்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள அருந்ததியர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று அதற்கு பொருள் அல்ல. அவர் அகில இந்திய அளவில் ஒடுக்கப்பட்ட மக்களின் ஓர்மையை, ஒருங்கிணைவை.